வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய கூடல் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. உன் மூச்சு உன் வழியாகத்தான் உள்ளிறங்க வேண்டும். உனக்காக பிறர் சுவாசிக்க இயலாது. மனதின் வழி செல்வோருக்கு சக மனிதர்கள் துன்பமும் அல்ல, இன்பமும் அல்ல. மனதின் வழி வாழ்வோர் சக உயிர்களை பற்றுவதில்லை. மனதின் வழி வாழ்வோரது விருப்பங்களில் ஒன்று கூட மற்றவரது உரிமைக்கு எதிரானது அல்ல. அறிவினால் சிந்திப்போர் தமது எல்லாச் சிந்தனைகளிலும் சக மனிதரை கட்டி வைக்கின்றனர். அறிவினால் வாழத் துடிப்போர் தமது எல்லாச் செயல்களிலும் சக மனிதரை கட்டுப்படுத்த அலைகிறார். மனம் எல்லோருக்கும் பொதுவானதுதான். அந்த பொதுமையை உணர்ந்து கொள். எப்போது நீ எல்லோருக்கும் பொதுவானதை உணர்கிறாயோ அப்போதே நீ பிறருக்கு துன்பமிழைக்காத வழிகளில் வாழத் துவங்குவாய். எப்போது நீ பிறருக்கு துன்பமிழைக்காத விருப்பங்களுக்கு ஆட்படுகிறாயோ அப்போதே உனது விடுதலைப் பயணம் துவங்கிவிடுகிறது. உன்னை கட்டி வைப்பவர் எவருமில்லை. நான் எவருக்கும் எவரையும் கட்டும் அதிகாரத்தை அளிக்கவில்லை. உன் மனதின் வாழ்வை நீ கொண்டாடும்போது உன்னை வருத்தும் தகுதி எவருக்கும் இல்லை. அன்பே, உனக்கான தனித்தன்மையை உன் உடலில் கற்றுக்கொள். உடலை போற்று. அன்பே, உனக்கும் மற்ற உயிர்களுக்குமான பொதுத்தன்மையை மனதில் உணர்ந்து கொள். மனதை பற்று. உடலிலும் அறிவிலும் தனித்தன்மையும் மனதால் பொதுத்தன்மையும் கொண்டு வாழப் பழகு. இந்த இரட்டைத்தன்மையை நீ எட்டும் அந்தக் கணம் உன் வாழ்க்கையை நீ வாழத் துவங்குவாய். மனம் உனக்கும் எனக்குமான ஊடகம். அந்த ஊடகத்தின் வழியாக நான் எல்லா உயிர்களோடும் உறவாடுகிறேன். ஆதலால் மனம் எனும் ஊடகத்தை எல்லோருக்கும் பொதுவானதாகவும் எல்லோருக்கும் எளிமையானதாகவும் அமைத்துள்ளேன். மனம் மிக எளிமையானதாக இருக்கிறது. ஆகவே அது வலிமையுடன் இருக்கிறது. எல்லா எளிமைகளும் வலிமையானவைதான். எது தனக்குள் வலிமையை உணரவில்லையோ அதுவே தன்மேல் பகட்டுகளைச் சுற்றிக் கொள்கிறது. எவர் தனக்குள் ஆற்றலை அறியாதிருக்கிறாரோ அவர் தன்னைச் சுற்றி ஆடம்பரங்களை ஆட வைக்கிறார்.
எவருக்கு தன் முகம் பிடிக்கவில்லையோ அவர் அம்முகத்தை ஒப்பனைகளால் துன்புறுத்துகிறார். எவருக்கு அகத்தில் ஒளியில்லையோ அவர் தன் புறத்தில் வெளிச்சம் பாய்ச்சிக் கொள்கிறார். எவருக்கு மனதின் உணர்வு புரிவதே இல்லையோ அவர் அறிவின் அதிகாரத்திற்கு அடிமையாகிறார். அன்பே, நீ உன் உடலின் தனித்தன்மையை களிப்புடன் காண், அதை கொண்டாடு. உன் மனதின் பரப்புகளை விருப்புடன் உணர், அதில் பயணி. அன்பே, இந்த பயணத்தில் நீ உன் சக உயிர்களோடு இணைந்தும் செல்லலாம், தனித்தும் செல்லலாம். அவற்றைக் கணக்கிடாதே. ஏனெனில் நான் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பாதைகள் அமைக்கிறேன். அப்பாதைகள் சில இடங்களில் இணையும், பிரியும். உன்னை ஈர்ப்பதும் இணைப்பதும் உன் மனதின் விருப்பமாக மட்டுமே இருக்கும் வரை நீ உன் வாழ்வை வாழ்வாய். நன்றி.